அன்புள்ள சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக சிம்மராசி அன்பர்கள் அனுபவித்து வரும் துன்பங்களை பட்டியலிட வேண்டுமென்றால் ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு இவர்கள் அனுபவித்து வரும் துன்பங்களுக்கு அளவில்லை என்பதே உண்மை. காதல் தோல்வி, வேலை இழப்பு, கடன் தொல்லை, கணவன் மனைவி பிரிவு, சொத்து இழப்பு, ஏமாற்றம், கோர்ட் வழக்கு என்று இவர்கள் அனுபவிக்காத துன்பங்களே இல்லை. ஒவ்வொரு மாதமும் ஜோதிடர்கள் இவர்களை உசுப்பேற்றியே நோகடித்திருப்பார்கள். எல்லாம் இழந்து தனிமரமாக நின்றபோது பிறரின் நரம்பில்லானாக்கிலிருந்து வந்த கடுஞ்சொற்கள் உங்களை மீளா துயரத்தில் ஆழ்த்தியிருக்கும். அடக்க முடியாத கோபத்தை உண்டாக்கியிருக்கும். ஏன் உயிர் வாழ்கிறோம் என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீர்கள். ஜோதிடம் பார்த்து பரிகாரங்கள் செய்தாவது நிம்மதியடைவோம் என்று நினைத்து ஜோதிடர்களிடம் ஜாதகத்தை தூக்கிக் கொண்டு ஓடியிருப்பீர்கள். ஆனால் ஜோதிடர்களோ பல பொய்மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு அவர்கள் கல்லா கட்டியிருப்பார்களே தவிர உங்களுக்கு ஒரு நன்மையும் நடந்திருக்காது. உண்மைகளை உணராமல் எந்த பரிகாரம் செய்தாலும் பலிக்காது. சிம்ம ராசி அன்பர்களே, இது உங்களுக்கான ஜோதிடம் அல்ல. உண்மைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் மற்றும் கடவுள் நம்பிக்கை கொண்ட அன்பர்கள் மட்டும் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பொதுவாக நாம் அனுபவிக்கும் இன்பதுன்பங்களுக்கு காரணம் நம் கர்ம வினையே. இன்பங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கும் நாம் துன்பம் வந்தால் துவண்டு விடுகிறோம். நமக்கான துன்பங்களுக்கு காரணம் நம் பாவகர்ம வினையே என்பதை உணர்ந்தாலே கடவுள் கருணை கிடைத்துவிடும். சிம்ம ராசி அன்பர்களே, இப்போது அனுபவிக்கும் துன்பங்களிலிருந்து விடுபடவும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் வருடத்தை மகிழ்ச்சிகரமாக அமைத்துக் கொள்ளவும் ஜோதிடத்தை நம்பாமல் இங்கே சொல்லப்படும் எளிய அனுமன் வழிபாட்டை மட்டும் செய்து பயன்பெறுங்கள். இப்போதுள்ள பிரச்சனைகளிலிருந்து உடனடியாக விடுபட ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமைக்கு பத்து நாட்கள் முன்பாக, அதாவது மொத்தம் பதினோரு நாட்கள், தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது அனுமன் திருவுருவப்படத்தின் முன்பாக அமர்ந்து
ஓம் ஐம் பிரீம்
ஹனுமதே ஸ்ரீராம தூதாய நமஹ என்று நூற்றி எட்டு முறை உச்சரித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று அனுமனுக்கு துளசி மாலை சாத்தி வழிபட்டு வேண்டுதலை முடிக்க வேண்டும். மாதம் இருமுறை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் எந்த துன்பமும் அருகில் வராது. நினைத்த காரியங்கள் நடக்கும். எதிரிகள் விலகிவிடுவார்கள். நோய் நொடிகள் பறந்தோடிவிடும். செல்வச் செழிப்பு உண்டாகும். நீண்ட ஆயுள் கிடைக்கும். இது சித்தன் வாக்கு. சித்தன் வாக்கே சிவவாக்கு. அன்பு சிம்மராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.